அபுதாபியை தளமாக கொண்டு செயல்படும் எதிஹாட் ஏர்வேஸ் விமான நிறுவனம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டின் முதல் ஆறு மாதங்களுக்கு ஒன்று புள்ளி ஒன்று பில்லியன் திர்ஹம்ஸ் நிகர லாபத்தை பதிவு செய்திருக்கிறதா அறிவிச்சிருக்கு. இது போன வருஷத்தை விட முப்பத்தி ரெண்டு சதவீதம் அதிகம். மேலும் இந்த விமான நிறுவனம் நடப்பாண்டின் முதல் பாதியில் சுமார் பத்து புள்ளி ரெண்டு மில்லியன் பயணிகளை ஏற்றி சென்றிருக்கு. இது ஆண்டுக்கு ஆண்டு பதினேழு சதவீதம் அதிகரிச்சிருக்கு. அதே நேரத்தில் அதன் மொத்த வருவாய் பதினாறு சதவீதம் அதிகரித்து பதிமூணு புள்ளி ஐந்து பில்லியன் திர்ஹம்ஸாகவும் பயணிகள் வருவாய் பதினோரு புள்ளி மூணு பில்லியன் திர்ஹம்ஸை எட்டியுள்ளதாகவும் கூறப்படுது. இந்த சாதனை முடிவுகள் குறித்து பேசிய எதிஹாட் ஏர்வேஸின் தலைமை நிர்வாக அதிகாரி ஆண்டோனால்டோ நெவ்ஸ், விமான நிறுவனத்தின் வளர்ச்சி எதிர்பார்ப்புகளை விட அதிகமா இருக்கு அப்படின்னு சொல்றாரு. நாங்கள் ஆண்டுக்கு ஆண்டு சுமார் பதினைந்து முதல் பதினாறு சதவீதம் வரை வளர்ச்சி அடைந்து வருகிறோம். மேலும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டின் இரண்டாம் பாதி இன்னுமே வலுவா இருக்கும் அப்படின்னு சொல்றாரு. அதே சமயம் எதிகாட் தனது பணியாளர்களை விரிவுபடுத்துது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டின் முதல் பாதியில் மட்டும் ஆயிரத்தி எழுநூறு புதிய பணியாளர்களை வேலைக்கு எடுத்திருக்காங்க. ஆயிரத்தி நூறுக்கும் மேற்பட்ட பதவி உயர்வுகளையும் வழங்கியிருக்காங்க. இந்த ஆண்டின் இறுதியில் விமான நிறுவனம் இருபத்தி ஒரு மில்லியனுக்கும் அதிகமான பயணிகளை ஏற்றி செல்லும் அப்படின்னு இவர் சொல்லியிருக்காரு. வலுவான தேவை மற்றும் அபுதாபியின் நேர்மறையான வணிக சூழலை பொறுத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டில் இருபத்தி நான்கு முதல் இருபத்தி ஐந்து மில்லியன் பயணிகளை கையாளும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுதுன்னு நெவ்ஸ் நம்பிக்கை தெரிவிச்சிருக்காரு.
மேலும் இது போன்ற லேட்டஸ்ட் ஐக்கிய அரபு அமீரக செய்திகளுக்கு நம்ம Khaleej Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.